ஹலோ மக்களே, welcome back to our channel.
நாங்கள் எங்கே போகிறோன்னா திருப்பதி போகிறோம்.
ஆமா, திருப்பதி போறோம். திருப்பதி வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போறோம். நானு, லியான், ரியான் மூணு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் போறோம்.
நான் வந்து முன்னாடி போயிருக்கேன்.
ஆமா, எத்தனை தடவை போயிருக்க லெவின் இதுக்கு முன்னாடி?
ஒரு வாட்டி தான் போயிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி லெவின் வந்து ஒரு தடவை போயிருக்கான். நாங்கள் ஆனால் போனதே இல்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் போறோம். நம்ம வந்து இப்போ சென்னையிலேருந்து திருப்பதி போக போற விளாக் தான் வந்து நீங்க பார்க்க போறீங்க. சென்னைக்கு மிக அருகாமையில் குன்றத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வந்து எத்தனை kilometre?
One sixty three.
One sixty three kilometre. இப்போ வந்து லெவன் தேர்ட்டி ஆகுது மார்னிங். நாங்கள் எத்தனை மணிக்கு போகிறோம்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம்.
லியான் ஹாய் சொல்லு. வாங்க திருப்பதி போகலாம் சொல்லு.
வாங்க
திருப்பி போகலாமா? நீ ஹாய் சொல்லு. ஹாய்.
வீட்டுக்கு விட்டுறாங்க போயிட்டு.
ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி பெட்ரோல் இருக்குது ஒரு டென் லிட்டர்ஸ் கிட்ட. அதனால இப்போ வெறும் த்ரீ தௌசண்ட்க்கு மட்டும் போட்டுக்க போகிறோம். பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வண்டி வந்து மைலேஜே கொடுக்காது. எவ்வளோ கொடுக்குதுன்னு இந்த வாட்டியாவது பார்ப்போம். என்ன பார்க்குறீங்க ரெண்டு பேரும்?
நானு
ஆ, என்னடா பார்க்குறீங்க?
பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்து குன்றத்தூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோடு வழியாக திருத்தணி ரூட்டில் தான் வந்து இப்போ போக போகிறோம். மொத்தம் நாங்கள் குன்றத்தூர்லேருந்து மூணு ரூட் காட்டுச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திருத்தணி ரூட் தான் வந்து ஃபாஸ்டர் ரூட்டுன்றதுனால அதிலேயே போயிடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. அவுட்டர் ரிங் ரோடு, அதுக்கப்புறம் வந்து திருநின்றவூர், திருத்தணி, அதுக்கப்புறம் திருப்பதி, இப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் பார்த்திங்கன்னா நஸ்ரத்பேட் பூந்தமல்லி கிட்ட மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. மெட்ரோ ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க மெட்ரோ. லியானுக்கு வந்து மெட்ரோனா ரொம்ப பிடிக்கும். அவர் பார்த்திங்கன்னா ஜாலியாக பார்த்துட்டு இருப்பார். எப்போ பார்த்தாலும் அம்மா மெட்ரோ ட்ரெயினில் கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்னு சொல்லுவான். அந்தளவு அவனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். மெட்ரோ வந்துட்டால் இன்னும் வந்து அந்த சைடு உள்ள பீப்புளுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு டோல்கேட்டு.
ஸ்கூல்ல தூங்கிட்டாரு.
ரியான், ரியான் என்னம்மா தூக்கமா வருது? ஆ,
என்னப்பா?
அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி திருத்தணி ரூட்டில் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் வந்து இப்படி ஏரியா வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பைபாஸ் வந்துடும். பைபாஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. புதுசாக ரோடு எல்லாமே போட்டிருக்காங்க. ரோடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா டிராஃபிக் எங்கேயுமே இல்லவே இல்லை. ஃபுல்லாகவே வந்து ரொம்பவே காலியாக தான் இருந்துச்சு. அதனால ஸ்பீடாக நம்ம போயிடலாம். இங்கேருந்து மொத்தம் செ நம்ம குன்றத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு மூணு டோலு. இப்போ நம்ம ஒரு டோல் வந்து அவுட்டர் ரிங் ரோட்லேயே வந்துச்சு. செகண்ட் பார்த்திங்கன்னா இங்கே வருது. தேர்டு வந்து இன்னொன்று வந்து திருப்பதி கிட்டே வருது. அவ்வளோதான், மற்ற டோல் எதுவும் கிடையாது. கிளைமேட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு நாங்கள் போன டைமு.
அதுவே காசு தான்.
என்னம்மா ஆம்புலன்ஸா?
ஏய், ஸ்பீடா கூடாதுடா.
Second tollgate. இது என்ன Lian? Second tollgate. Tollgate இது பேர் சொல்லு.
நான் செகண்ட் டோல்கேட் என்னன்னா அவனும் செகண்ட் டோல்கேட்டுன்றான்.
ஏன்னா ஏன்
எழுந்துட்டியா ரியான்?
ஏன் நாங்க போய் டோல் கேட்ட பாத்துருக்காரு.
ரியான் ரியான்
ஏன்டா ஏந்தா
என்னது
ஆய் சொல்லி
மிலிட்ரி போலீஸ்க்கு ஹாய் சொல்ல போறியா? சொல்லு போ, சொல்லு சொல்லு. எங்க மிலிட்ரி போலீஸ் போறாங்க சொல்லு, ஹாய் சொல்லு. சொல்லல
ஆய் சொல்லு.
திருத்தணி கிட்டே போயிட்டுருக்கோம். வியூலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. எந்த சைட் பார்த்தாலுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மலை தான் அதிகமாக இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே. நான் வந்து நம்ம கார் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஆந்திராக்கே போக போகுது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கோவா ஒரு தடவை வந்து காரில் போனோம். அந்த vlog வந்து இன்னும் நான் போடலை, எடிட் பண்ணி போடணும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகா போயிருக்கு, கோவா போயிருக்கு. பட் ஆனால் வந்து ஆந்திரா சைடு வரவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து ஆந்திராக்கு கார் போகுது. ஆந்திரா உள்ள என்ட்ரு ஆயிடுச்சு.
பஸ் போகுது பாரு, கரெக்டா இதான் பார்டரு, இவதான் தாண்டி போற பாரு.
ஆனா வேற ரூட்டு தானே இது. ஆனா
ஆர்டிஓ வரலானா
ஆ அதான் தெரியலையே என்னன்னு சொல்லிட்டு.
வேற ரூட் மாதிரி
இது என்ன?
மலடி
இது என்ன?
எது?
இது
அதான் மவுண்டைன்.
ஆனா உங்க கூட பேர் மட்டும் சொல்லுதா
சொல்லு, மவுண்டைன்.
கை ஐ வானு.
ஐஸ் வாங்கி தரணுமா மவுண்டைன்ல? வாங்கலாம் போயிட்டு. அங்க ஆப்போசிட்ல செம பெரிய மலை இருக்கு பாரு, மறைச்சிட்டு இருக்கு தெரியல.
அதுதான் திருப்பதி மலை.
தூரத்தில் பார்த்துட்டு இந்த மலையை தான் வந்து லெவின் திருப்பதி மலைன்னு நினச்சிக்கிட்டான். ஆனால் இங்கேருந்தே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருந்தது. அப்புறமா மேப்பில் பார்த்துட்டு இல்லை இல்லை இன்னும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம். பட் ஆனால் எல்லா மலையும் பார்க்க ஒரே மாதிரியே இருக்கிறதுனால எந்த மலை அப்படின்னே தெரியல. இதுதான் வந்து தேர்ட் டோல்கேட்டு. இதை தாண்டோன்னா அதுக்கப்புறம் வந்து டோல் எதுவுமே கிடையாது. செக் போஸ்ட் மட்டும்தான் ஒன்று இருக்குது.
கேமரால இது பண்ணிட்டாங்களா? ஃபாஸ்டா.
தான் கட் பண்ணும்
மம்மி மம்மி இது நேரம் மம்மி இது இது கட்டு.
தெரியுதா? அதான் திருப்பதி மலைக்கு வந்துட்டோம். எங்க வந்துட்டோம் சொல்லு லியான்? திருப்பி மலை வந்துட்டோம். ஹைவேல வந்து இந்த ஹோட்டல்ல தான் சாப்பிட போறோம். ஆந்திரா மீல்ஸ் வந்து சாப்பிட போறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம். இன்னும் வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்கு திருப்பதிக்கு. ரெண்டு மணி ஆயிடுச்சு மக்களே, இன்னும் ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்கு. ரியான் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டாரு. போயிட்டு ஆந்திரா மீல்ஸ் வந்து சாப்பிட போறோம்.
ஆந்திரா மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பாடு வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் ஃபுட் ரிவ்யூவும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆந்திரா மீல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு அங்கே சாப்பிடவே எனக்கு டைமே இல்லை. இவனுங்களை வச்சுட்டு மேனேஜ் பண்ணவே முடியல. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடியோ எதுவுமே எடுக்கலை. நான் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக இங்கேருந்து கிளம்புனா போதுன்ற மாதிரி ஆகிட்டோம். அந்தளவு ரெண்டு பேரும் வந்து சேட்டை பண்ணிட்டாங்க.
லெவினுக்கு பருப்பு பொடி தான் ரொம்ப பிடிச்சிருச்சு. பருப்பு பொடியை போட்டு நெய்யை ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நல்லா இருக்கு ஃப்ளேவரா.
ரெண்டு பேரும் என்ன சாப்பிடவே விடலை. ரியான் இங்க பாரு, எங்க போறீங்க? ரியான் உள்ள போக கூடாது, வா வா. தம்பி போறான் பாரு, வா போலாம் வா. பொறுமையா பொறுமையா பொறுமையா. வேணும் என்ன வேணும்? ஆ அதான் வேணும்.
வராது.
சாமி
சரி சரி, காலெல்லாம் விடாத.
மம்மி வா மம்மி.
அதான் அதான்
இவருக்கு தான் இது ஏறுமா.
அது வேணாம்மா, இது வாங்கியிருக்க பாரு, அது பாரு. இதோ ரியான்
ஏய், கவரோட சாப்பிடக்கூடாது.
இந்த ட்ரீட்.
சொல்லிட்டு ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு பீடாவோட பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை முடிக்க போகிறோம்.
ஐயோ, இது எப்படி மலை மேலே ஏற, மலை மேலே ஏறிட்டு ஏற போற மாதிரி தெரியல.
ஆமாம், லியான் ரியானை வச்சுட்டு ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியல. ஏ லியான், என்ன லியான், இப்பதான் லியான் சொல்லிட்டு இருக்கேன். கலட்டேன்
கத்தி சும்மா
சும்மா ஏன் கலட்டுற?
இங்க வா.
போடணும், போடு.
போட முடியல.
போட முடியாதா? சரி ஸ்லிப்பரை போடு போ, ஷூ போடு போ.
சூடு போட முடியல.
ஏன் போட முடியாது?
பேட் பாய் நீ.
கோழி கட்டி போட முடியல.
ஏய், போலீஸ் வந்துட்டாங்கடா, வந்துடுறா.
போடணும் போடு. போலீஸ் வேற வந்துட்டாங்க.
டேய், போலீஸ் வந்துட்டாங்கடா, வாடா.
ஐயோ வா, புடிச்சிட்டு போயிடுவாங்க உன்னை, போ.
நான் புத்தி இல்ல, நான் போலி இல்ல, புள்ளி போல்.
ஏனே போலீஸ் வந்துட்டாங்கடா.
குடு, பேசி தர குடு. ஆ, அங்க பாரு லெவின்,
சரி எடுத்து சரி கிளம்பலாம்.
எப்படி பிரிக்கிற இங்க பாரு. நீ என்னடா பண்ற?
ஏய்
சரி போலாம், மலை ஏற போறோம் அவ்வளோதான்.
ம்
பார்க்கலாம்.
ஓகேவா?
ஏய் ரியான், அவ்வளவு வளர்ந்துட்டியா நீ?
இப்போ இங்கேருந்து எவ்வளோ தூரம்டா?
அவ்வளோதான், இன்னும் ஒன் ஹவர் தான்.
கூட அம்மா பேசி தரேன் குடு.
ஒன் ஹவரா?
வெறும் மழை தான்.
அண்ணா கிட்ட கொடுத்துட்டியா?
திருப்பதி மலை தானே.
இது என்ன போட்டிருக்கு லெவின் படி?
யாருக்கு தெரியும்.
நானே சொல்லிக்கிறேன்.
இதுதான் ஆச்சு திருப்பதி.
திருப்பதி மாநகராட்சி தங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்னு தான் எழுதியிருக்கோம்.
தர்கா காஃபி இங்கே ஒண்ணுக்குதா?
இந்த பிரிட்ஜ் ஏறி தான் வந்து திருப்பதியிலேருந்து அந்த திருமலா போகிற அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு இது பெரிய பிரிட்ஜாக இருக்குது. நான் ஆக்சுவலாக எப்படி இமேஜின் பண்ணியிருந்தேன்னா, திருப்பதினா ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஊர் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். நான் வீடியோஸ் கூட அந்தளவு எதுவும் பார்த்ததில்ல, அதனால எனக்கு தெரியாது. பார்த்தா ரொம்ப பெரிய ஒரு ஏரியாவாக இருக்குது. நான் நினைக்கவே இல்லை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்ஜெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக போட்டிருந்தாங்க, நல்லா பெருசு. நம்ம இங்கே திருப்பதியில் ஏறினோன்னா அந்த லாஸ்ட்டு போய் தான் வந்து கீழே இறங்குது. அவ்வளோ லென்த்தான ஒரு பிரிட்ஜு. இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, நம்ம பிரிட்ஜில் போகிறோம் லெஃப்டில் பில்டிங் தெரியுதுல்ல, ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அதாவது ஒரு ரெண்டு பில்டிங்க்கு அப்புறம் ஒரு போலீஸ் நிற்கிறாங்க மேலே செக்யூரிட்டிக்கு. இங்கே கூட தெரிவாங்க பாருங்கள், நிற்கிறாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு பில்டிங்க்கு மேலே இன்னொரு பில்டிங்கில் ஒரு போலீஸ் நிற்கிறாங்க. நல்லா செக்யூரிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இந்த ஊர் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சேஃபாக இருக்கும் போல். நிறைய செக்யூரிட்டி இருக்குது. நாங்கள் போன இந்த டைம் தான் அப்படி இருந்துச்சா இல்லை எப்போதுமே அப்படி தானான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு இந்த விஷயம் மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப க்ளீனாக இருந்தது. இன்னொன்று வந்து நிறைய செக்யூரிட்டிலாம் இருந்தது. அதெல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஆப்போசிட்டில் தெரியுது இல்லையா, அதுதான் வந்து திருமலா. அங்கே தான் இப்போ வந்து நம்ம போக போகிறோம். இங்கே ஹோட்டல் ரூம்ஸும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம வந்து கீழே இங்கே இது வந்து திருப்பதி, இந்த இப்போ நம்ம போயிட்டுருக்குது. இங்கே வந்து நிறைய ஹோட்டல் ரூம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சென்னையில் பார்க்குற நிறைய ஹோட்டல் கூட இங்கே இருக்குது. பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்குது. ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சா இங்கேயே கூட நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். நிறைய ஹோட்டல் வந்து இருக்குது. மலை மேலே தான் இருக்குமா என்னன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஹோட்டல் ரூம் இருக்குது திருப்பதியில். நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய ஹோட்டல்.
இங்க ஏதோ முட்டை முட்டை கோழி கோழின்னு போட்டிருக்கு.
இல்லக்கா, இங்க கோவில் தெரியும்டா, அந்த கோவிலே காணுமே.
ஒரு இங்கிலீஷ்ல கூட எழுதவே மாட்டேங்கிறான். எழுதல பாரு.
ஆமா, படிக்க தெரியாத என்ன பண்ணுவாங்க.
ம்
மம்மி ஒண்ணுக்குள்ள
எல்லாம் கடையில எல்லாத்துலயும் போட்டிருக்காங்க.
என்னம்மா?
ஒண்ணுக்குள்ள.
மலை ஏற போகிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்குது. இதை தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா பெரிய செக் போஸ்ட் இருக்குது. இந்த தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த செக் போஸ்ட்டு. இங்கே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும் போல். நார்மலாக வந்து இப்போதைக்கு நாங்கள் போன டைம் ரொம்ப கூட்டமே கிடையாது. பட் ஆனால் அதுக்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது ஆச்சு.
ஃபைனலி லெவின் ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருந்த கோவிலுக்கு வந்துட்டோம். திருப்பதி மலையேற போறோம். இதான் செக் போஸ்ட். செக் போஸ்ட்ல நிக்க போறோம்.
ம்.
செக் போஸ்ட்ல எல்லா வண்டியுமே நிக்குது. பேக்கை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால நாங்களும் பேக் எடுத்துட்டு போறோம்.
ஆமா.
ஸ்கேன் பண்றதுக்கே அங்க தனியா இடம் இருக்கு. பேக்கை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டு அங்க வைக்கணும். இப்படிதான் இருக்கு. நம்ம கார் தான் செக்கிங் போகுது. நீ இப்போ அங்க இது விட்டுருந்தான்னு வச்சுக்கோயேன், இவ அங்க பேக்கு திரும்ப எடுத்துட்டு வந்து உன்னை இப்போ இறக்கி செக் பண்ண விட்டுருப்பாங்க.
அவங்க ம்
ஓப்பன் ஆகி செம்ம செக்யூரிட்டி சர்வீஸ்ல வேற லெவலா இருக்கு. ஃபைனலி நம்ம கார் செக்கிங் முடிஞ்சாச்சு. வரப்போகுது. அவர் தான் நம்ம காரை செக் பண்ணது.
உன் பின்னாடி உட்காந்துருக்கீங்களா?
பயங்கரமா இல்ல இல்ல பேக் வைக்கிற பயங்கரமான செக்கிங்கா?
எல்லாத்தையும் செக் பண்றாங்க.
ஆமா.
வாட்டர் பாட்டில் அலோடு இல்லையா? ஒரு வாட்டர் பாட்டில், இந்த வாட்டர் பாட்டில் ஓகேன்றாங்க.
ஆ செக்கிங் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரி.
வரப்போகுது லாரிங்கெல்லாம் இரநூறுவா போட்டுக்கிறாங்க.
இது எங்க இருக்கு போலீஸ்?
மேலே இதுலாம் இருக்கும். அவ்வளோதான், மலை ஏற போறேன்னா பாதி கண்ணாடி ஏற்றி விட்டுறேன்னா ஃபுல்லாக இருக்க வேணாம்.
ஆமாண்டா, வியூ செம்மையா இருக்கு. திருப்பதி மலை ஏற போறோம்.
நல்லா தெரியும்.
ஏறிட்டு இருக்கோம்.
செக்கிங்லாம் முடிஞ்சு மலை ஏறிட்டு இருக்கோம். லியான் எங்க போற லியான்?
ஏன் அப்பப்போ ஒரு மாதிரி பட்டு பட்டுன்னு இது பண்ற?
ஆ மலை ஏற போறோம் ரியான்.
கட் பண்ணி ஏற்றுறேன்டா, ஏற மாட்டேது. மூணாவது கேட்டுக்கலாம்.
செகண்ட் கிலோ ஏறுமா?
ஆமாக்கு இது காய் போட்டு. ஆமா.
ம் செடி ஸ்மெல் எப்படி அடிக்குது பாரு.
வாங்கலாம் வாங்கலாம். ஆப்பிள் நோண்டுது எல்லாமே நம்ம வந்துடுறோம்.
ஆமா நல்லா இருக்கு. என்ன லெவின் ஏதோ யோசிச்சுட்டே ஓட்டுறேன்.
நான் ஏன்டி யோசிச்சுட்டு விட்டுறேன்? மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல மேலே ஏற்றுல.
ஹில்ஸில் வந்து அந்தளவு ரைட் பண்ணதே கிடையாது காரில். கோவா போனப்போ வந்து கொஞ்சம் ஹில்ஸில் போனோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே போகவே இல்லை. நம்ம லோக்கலில் இருக்க கொடைக்கானல், அதுக்கப்புறம் மூணார், இந்த மாதிரி கூட எங்கேயுமே போனதே கிடையாது. அதனால ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் ஆனால் இந்த ரோடு வந்து நமக்கு அந்தளவு பயம் இல்லை. லெவினும் ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக தான் கூட்டிகிட்டு போயிருந்தான். நான் சொல்லி இந்த ஸ்லோவாக மட்டும் போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதனால் ரொம்பவே சேஃபாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஓரளவு எப்படி சொல்கிறது, ஹில் ஸ்டேஷனே போனது இல்லை அப்படின்னா கூட இந்த திருப்பதி மலைக்கு தாராளமாக ஓட்டிகிட்டு வரலாம். ஏன்னா பயப்படுற மாதிரி உங்களுக்கு டேர்னிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால ரொம்பவே சேஃபாக போயிட்டு சேஃபாக வரலாம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து போலீஸ்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல வந்து இந்த பாம் ஸ்குவாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போலீஸ், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் போலீஸ் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அதனால ரொம்பவே சேஃப் தான், நம்ம பயப்படவே வேண்டாம். குரங்குலாம் பாருங்கள், ஜாலியாக ரோட்டில் வந்து சைடில் விளையாடிட்டு இருந்துச்சு. நிறைய குரங்கு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம்.
டாய்லெட் போல துப்பாக்கிலாம் வச்சுட்டு போறாங்க.
ஏய், இவங்களாம் பார்க்க சொல்லுங்க அவனை இல்லையா?
ம்
நான் துப்பாக்கிலாம் எடுத்துட்டு போறாங்களா?
ம் ஹேர்பின் பெண்டு.
தூங்கிட்டான்டா அவன். தெரியவே இல்லை பாரு, எவ்வளோ பெரிய பெண்ட் அது.
ஆ அதுதான் அங்கே போட்டுருந்துச்சு. ஆனால் டேர்னுக்கு ஒரு மாதிரி ஹேர்பின் பெண்டுன்னு போடல,
ஏர் பென் பெண்டுன்னு போடுச்சா
ரெண்டு அந்த ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி போட்டு, எண்ணெய் சிம்பிள் மாதிரி போட்டுருக்கு.
ஏதோ ஒரு கர்வ் ஏதோ ஒன்று போட்டுருந்துச்சு. இந்த பாரு
ரைட் சைடில்
அப்படியே போட்டு
மேப்பில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ பெண்டு பாரு.
பெண்டில் தாண்டோமா? இதுக்கப்புறம் தான்
தாண்டிட்டோம் தாண்டிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கோவில் வந்துடும். பாரு தலைவன் எங்கள் கூட பாரு அடிச்சு ஓட்டிட்டு போகிறான்.
மலையில ஃபுல்லா அந்த இது குத்தி வச்சிருக்காங்க.
என்ன ஒரு வண்டி? ஆந்திரா வண்டி தான்.
அதனால ஏற்றிருக்கோம்.
ம் கர்நாடகாவில் என்ன வந்திருக்கு? கர்நாடகா கிலோமீட்டர் இருக்கு. இப்போதான் அந்த பெண்டு வரப்போகுது லெவின்.
எந்த பெண்டு?
இதுதான், பார்த்து பொறுமையாக போ.
எங்கடி இருக்கு பெண்டு?
இப்போ வரும் பாரு.
பெரிய பெண்டா?
ம்
ஆமாம், you bend.
இந்த மாதிரி இருந்துச்சுனாலே அங்கே வந்து என்னது பிளைண்ட் டேர்னா இது பேர், பிளைண்ட் டேர்ன்.
லைன்ஸ் இது அவ்வளோதானா?
இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது அந்த மாதிரி. வந்துட்டோம், மலைக்கு மேலே வந்துட்டோம்.
ம்
செக் போஸ்ட்லேருந்து மேலே கோவில் வரைக்கும் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டரு. டுவெண்ட்டி கிலோமீட்டர் நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே வந்திருக்கோம். நான் லெவினை ஸ்லோவாக தான் போக சொன்னேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு.
நான் காசு
அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் பார்த்திங்கன்னா செம்ம ஒர்த்துன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பரான வியூ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளைமேட் எல்லாமே வந்து நாங்கள் போன டைம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
அவ்வளோதான். ம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே வந்து பார்த்தா ஒரு பெரிய ஊரே இருக்குது. நான் எப்படி இமேஜின் பண்ணி வச்சுருந்தேன்னா, குன்றத்தூர் முருகன் கோவில்லாம் இருக்கு இல்லையா, மேலே பெரிய கோவில் இருக்கும், பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா பார்க்கிங்க்கு இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து இமேஜின் பண்ணேன். பட் ஆனால் இவ்வளோ பெரிய ஊர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சே பார்க்கல. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் திருப்பதி போகல அப்படின்னா நிச்சயமாக திருப்பதி போயிட்டு வாங்க. வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஃபைனலி திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். காரை வந்து பார்க் பண்ணியாச்சு. செம்மையாக ஒரு ஸ்மெல் அடிக்குது, கீ ஸ்மெல், என்னன்னு தான் தெரியல.
இங்கே மேலே வந்து நிறைய கார் பார்க்கிங் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரோட்லேயும் நிறைய சைட் கார் விட்டுக்கலாம். நிறைய கார் பார்க்கிங், பயப்படவே வேண்டாம் கார் எடுத்துகிட்டு போனோன்னா. நாங்கள் வந்து ஏசிடின்ற ஒரு கார் பார்க்கிங்கில் வந்து காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேயுமே வந்து பார்க்கிங்க்கு வந்து சார்ஜஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ரீ தான். நாங்கள் அங்கேருந்து ஒரு ஜீப் மாதிரி இருந்துச்சு, அதில் ஏறி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அவர் வீடியோ.